அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அதிர்ச்சியில் அ ராசா, ஆப்பு வைத்த அண்ணாமலை, காங்கிரஸை பங்கம் செய்த துரைமுருகன். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், சிக்குடாண்டா செவனாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில மத்திய அமைச்சரா ஆ ராசா இருந்த காலகட்டத்துல டூ ஜி அந்த அலைவரிசையை அவர் விருப்பப்பட்ட நிறுவனத்திற்கு மட்டும் வழங்கி அதன் மூலமா கோடி கோடியா கல்லா கட்டியிருக்காரு அப்படின்ற விஷயத்த ஆடியோ ஆதாரத்தோட வெளியிட்டு அறிவாலயத்திற்கும் ஆ ராசாவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்திருக்காரு அண்ணாமலை. அவர் வெளியிட்ட ஆடியோ இப்ப சோசியல் மீடியாவுல பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், தமிழக காங்கிரஸ் திமுக கிட்ட இருந்து ஒரு அஞ்சு சீட்டை வாங்குறதுக்காக, எம்பி சீட்டை வாங்குறதுக்காக அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, வெக்கப்பட்டு, வேதனைப்பட்டு, நொந்து நூடுல்ஸ் ஆகி மொத்த மானத்தையும் கொண்டு போய் அடமானம் வைக்கலாமா சொல்லுங்க கா தமிழக காங்கிரஸே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில துரைமுருகன் அவர்கள் காங்கிரஸா தமிழ்நாட்டிலையா அது கட்சி இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி போற போக்குல காங்கிரசினுடைய மானத்தை வாங்கியிருக்காரு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், A Raja versus two G. என்னைக்கு இருந்தாலுமே டூ ஜி கேஸ் கண்டிப்பா ஆ ராசாவினுடைய தலையில மிகப்பெரிய இடியா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில டூ ஜி கேஸ் சம்பந்தமா அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் ஒரு ஆடியோவை வெளியிட்டு அறிவாலய தலைகள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்காரு. ஏற்கனவே தெரியும், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய முக்கியமான தலைகள் பண்ணக்கூடிய ஊழல் விஷயங்களை வெட்ட வெளிச்சமா கொண்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பா சொல்ல போனா திமுக ஃபைல்ஸ் அப்படின்ற பெயர்ல திமுகவுடைய முக்கியமான தலைகள் என்னென்ன சொத்துக்களை வச்சிருக்காங்க, எங்கெல்லாம் ஆட்டியை போட்டிருக்காங்க, எவ்வளவு கோடி சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டு இருந்தார். அதுல திமுகவுடைய அமைச்சர் துரைமுருகன் தொடங்கி, பொன்முடி தொடங்கி, எம்பி ஜெகத் ரட்சகன் தொடங்கி மொத்தமா ஸ்டாலின் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய சொத்து மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வெளியிட்டு இருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியா அமலாக்கத்துறையினுடைய பிடியில ஒவ்வொரு நபரா சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய ஃபைல்ஸ் பாகம் மூன்று அப்படின்ற பேர்ல நம்முடைய ஆ ராசா அவர்கள் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய சமயத்துல டூ ஜி அந்த அலைக்கு அலைவரிசையை வந்து பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு சம்பந்தப்பட்டவர்கள், அவருக்கு விருப்பமானவங்க, அவங்க விருப்பப்பட்ட நிறுவனத்துக்கு மட்டுமே அவர் வந்து கொடுத்து பல கோடியை வந்து அதன் மூலமா சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்தை வெளியிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு ஆடியோவும் வெளியிட்டிருக்காரு. ஏறத்தாழ மூன்று நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆ ராசா அவர்கள் இந்த டூ ஜி விஷயம் சம்பந்தமா அப்போதைய காவல்துறையில அப்போதைய முன்னாள் உளவுத்துறை அதிகாரியா இருந்த ஜாபர் சேட் அவர்களுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா பேசக்கூடிய ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காரு.
ஹலோ
சார் வணக்கம் சார், எப்படி போச்சுங்க சார்?
ஆ சார், முடிஞ்சது சார்.
என்ன எப்படி இன்னைக்கு எப்படி போச்சுங்க சார்?
டைரி கேட்டானுங்க, டைரிக்கு நான் ஆல்டர்னேட்டிவ் தீர்வு சொல்லிட்டேன்.
சரிங்க சார்.
அதுதான் அந்த மூணு டாக்குமெண்ட் எடுத்துட்டு போயிருந்தேன். அது அவனுங்க கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டானுங்க.
என்ன டாக்குமெண்ட் சார்?
அது கனரா பேங்க்ல வந்து டிஎம்கேக்கு வந்து டிஎம்கே மாவட்ட திமுகன்னு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு அதில் ஒரு ஒரு ரூபா வரைக்கும் டீல் பண்ணிருக்கோம்.
சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இதுக்கு அந்த முரசொலிக்கு இது வரைக்கும் ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபா பில் வச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இதுக்கு இந்த ஒன் பேஜ் விளம்பரம் கொடுத்தேன் தலைவர் திருநெல்வேலி பரவாயில்ல.
சரிங்க சார்.
அது ஒரே ஷோக்கில் ஒரு கோடி ரூபா லிக்விட் பேஸில் பண்ணிருக்கோம்.
சரிங்க சார்.
இது மூணும் வச்சுக்கிட்டு டு ஷோ that வந்து either bank account or the cash dealing நான் வந்து பொதுமக்கள்கிட்டயோ மற்ற வேண்டியவங்கள்ட்டையோ தமிழ்நாட்டில் வந்து வசூல் பண்ணி மாவட்ட கழகத்தை வச்சிருக்கேன்.
ஆ
லிக்விட் கேஷாக வச்சிருக்கேன், டெபாசிட் வச்சிருக்கேன். இதான் எவிடன்ஸ்.
சரிங்க sir.
So that you can draw identical inference for the diaries.
Correct correct. Ah
நான் இதே மாதிரி ஹேண்ட் பண்ணியிருக்கிறேன். பண்ணியிருக்கிற ஆள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏவாவேலு, கூக்கா செல்வம், பொன்முடி, வேலு.
சார்.
பொன்முடிக்கு இந்த விழுப்புரத்துக்கு மாநாடு கொடுத்துருக்காங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
விழுப்புரம், ஏவாவேலு, தென் கேசி பழனிசாமி முக்கியமாக தான்.
ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால மேக்ஸிமம் எல்லாமே பார்ட்டி தான் பண்ணிருக்கு. பார்ட்டிக்கு நான் வந்து எதிர் நான் வந்து செலவு பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். அவங்க செலவு பார்த்து தான் அப்புறம் கொடுத்துருப்பேன். ஆனால் ஒரு இடத்துல திருச்சி மாநாடுன்னு வருது,
சரிங்க சார்.
திருச்சி கான்ஃபரன்ஸ்னு போட்டிருக்கோம் ஒரு இடத்துல.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது ஃபுல்லாவே திருச்சி, அந்த பக்கம் ஃபுல்லாவே என்னென்ன என்ட்ரி இருக்கோ அதெல்லாம் திருச்சி மாநாடு.
சரிங்க.
I one among the co co district secretary for conference அப்படின்னா அதான் அந்த ஆல்டர்னேட்டிவ் தியரி மூணு நாலு டாக்குமெண்ட்ஸ்ல டைரி வந்து அது not relevant அவங்களுக்கு தெரியுது.
சரிங்க சார். சரிங்க சார்.
இருந்தால் நம்ம டிமாரலைஸ் பண்ணலாமா, ரெலவன்சி கொண்டு போகலாமா பார்த்துருக்காங்க.
சரிங்க சார்.
பிஎஸ்எஸ் ப்ராக்டிஸ் ஒரு மாதிரி சொல்றதுக்கு காட்டுறது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது முடிஞ்சு போச்சு.
சரிங்க sir.
First come first come poly explain பண்ணி சொல்லியிருக்கேன்.
சரிங்க sir.
Two thousand one rate action ரேட்லாம் சொல்லிட்டேன்.
சார்
ஒரே ஒரு இடத்துல டெல்லியில வந்து டாட்டாவை கொடுத்துருக்கணும், ஆனா நீங்க டாட்டாவை கொடுக்கல, ஃபைனான்ஸ் அவர் கொடுக்குறீங்கிறத அந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன நிர்பந்தம் நிற்குது.
சார் சார் அதான் நேற்று சொன்னீங்களே டாட்டா வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு எதுவும் சொன்னேன்னு சொன்னீங்களே சார்.
அது அது நான் என்ன சொல்றேன், அவங்க என்கிட்ட ஒன்று ப்ரெஸ் பண்ணல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நிறுத்தி வைக்க சொல்லுவாங்கன்னாக்கா அவன் நிறுத்தி வைக்க சொல்லுவான், you do law
ah sir.
அப்படின்னா.
சார் எந்த வருஷம் கொடுத்ததுங்க சார்?
அதான் அந்த டூ தௌசண்ட் எயிட்ல கொடுத்தது தான் சார்.
ஓ சார்.
அவன் தான் அப்புறம் அவன் அவன் இன்க்ரீஸ் பண்ணலையே, அவன் வேற எதுக்காக வேற எதுக்கு போயிட்டான்,
சரிங்க சார்.
அப்புறம் மாத்திக்கிட்டான். நான் வேற சொல்றேன்.
கேட்டாங்க காலைல சிஎம் கேட்டாங்க, இதெல்லாம் கரெக்டாக தான் போச்சு, நீங்கள் சொன்னது அப்படியே சொன்னேன்.
ஆ
இன்னைக்கு இன்னைக்கு இல்லை அதான் போயிருக்காங்க, இன்றைக்கே முடிச்சிடலாம் ஃபோன் ஒன்றுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிடுறேன் சார்.
ஆ ஆ
இப்போ பேசுகிறேன்.
அந்த பா இதுல அவனுங்க எந்த வேற பொண்ணு தான் இருக்கீங்க?
நான் வரேங்க சார், கூப்பிட்றேங்க சார். சரி.
இந்த இந்த ஆடியோ தான். இந்த ஆடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்னடா இது, எப்படி இந்த ஆடியோ வந்து அண்ணாமலை கிட்ட கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவாலய தலைகளும் ஆ ராசா அவர்களும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்களாம். கூடிய விரைவில் ஆ ராசா அவர்களை கொத்தா வந்து இந்த வழக்குல சிக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், தமிழக காங்கிரஸ் விசஸ் திமுக. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பாஜகவை நாங்கள் வீழ்த்தியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் ஏறத்தாழ இருபத்தி எட்டு கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சேர்ந்து இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கி இருந்தாங்க. அந்த கூட்டணியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சியா வந்து கலந்து போயிட்டு இருக்காங்க. காங்கிரஸா அது செல்லா காசுங்க அப்படின்ற மாதிரி காங்கிரஸை தூக்கி தூர போட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா திரிணாமுல் காங்கிரஸ் மேற்கு வங்காளத்துல நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்கள் நாங்க காங்கிரஸோடலாம் கை கோத்து போட்டியிட விரும்பலங்க, அவங்கள போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடுக்கி விட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஆம் ஆத்மியும் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல இல்லைங்க, நாங்களும் அவங்கள தான் நேர் எதிராக இருக்கோம், இதுல போயிட்டு அவங்க கூட எங்க நாங்க ஒட்டி உறவாடுறது அப்படின்ற மாதிரி அங்க அவங்களை கலட்டி விட்டாங்க. அதுக்கு பிறகு நிதிஷ்குமார், அதுக்கப்புறம் தொடர்ந்து பல கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸை கலட்டி விடக்கூடிய வேலையில இறங்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல சரிங்க திமுக வந்து திமுகவாவது காங்கிரஸோட இணைந்து இந்த தேர்தலை சந்திக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து சோசியல் மீடியாவில் எழுப்பப்பட்டது. இது சம்பந்தமா திமுகவுடைய சீனியர் அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் கிட்டையும் கேள்வியை கேட்டிருந்தாங்க. அவர் அதற்கு ஒட்டுமொத்தமா காங்கிரசினுடைய மானத்தை வந்து வாங்கி விட்டுருக்காரு.
திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் வந்து விலகி போற மாதிரி இருக்கு. அழகிரிலாம் ஒரு மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, கூட்டணி தர்மத்தை திமுக மதிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க.
விலைக்கு போறாங்க, போய்மே போறாங்க, எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்ன அதனால நட்டம்?
இல்லை
காங்கிரஸ் விலகிறத பத்தி நான் கவலைப்படல, குறிப்பா நான் கவலைப்படல.
இல்லை, அதனால ஓட்டு உங்களுக்கு பாதிக்காதா?
ஒன்றும் பாதிக்காது, இருந்தா தானே பாதிக்கிறது.
இந்த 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 வீடியோ தான். இந்த வீடியோ பார்த்தும் கேட்டும் கூட இதற்கு மேலேயும் திமுகவோட காங்கிரஸ் கைகோத்து கூட்டணி அமைக்கிறாங்கன்னா அதை விட மானங்கட்ட பொழப்பு வேற எதுவுமே இல்லைங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க அந்த வீடியோவை ட்ரெண்ட் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் காங்கிரஸ் கட்சி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திமுகவோட கை கோத்தாதான் ஒரு அஞ்சு சீட்டாவது ஜெயிக்க முடியும். இப்ப காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா திமுக காங்கிரஸை கழட்டி விட்டாங்கன்னா சோழி முடிஞ்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இவ்வளவு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு இந்த அஞ்சு சீட்டை ஜெயிச்சு என்னத்தை பண்ண போறாங்க? பாவம் காங்கிரஸ் தொண்டர்களுடைய காங்கிரஸ் தொண்டர்களுக்கே திமுக மரியாதையை கொடுக்க மாட்டேன்றாங்க. இதுல என்னத்தை சொல்றது? பார்ப்போம். இதுக்கு மேலேயாவது தமிழக காங்கிரஸுக்கு கொஞ்சமாவது ரோசம் வந்து திமுகவை வந்து எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்கிறாங்களா, துரைமுருகனுக்கு எதிராக ஏதாவது பேச போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.